திமுகவின் கடும் எதிர்ப்பை மீறி சிட்டிங் தொகுதியில் ஜோதிமணி எம்பி மீண்டும் களம் காண்பது உறுதி என கூறப்படுகிறது. திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீட்டில் சுமூக உடன்பாடு ஏற்படும் பட்சத்தில் karur தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு சிட்டிங் எம்பி ஜோதிமணி மீண்டும் களம் காணப்போகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் karur தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. ஜோதிமணி வேட்பாளராக களம் இறங்கினார். எதிராக களம் கண்ட அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான அரசியல் ஜாம்பவான் மு தம்பிதுரையை யாரும் எதிர்பார்க்காத வகையில் நான்கு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார் ஜோதிமணி. ஜோதிமணியின் வெற்றிக்கு காரணம் இரண்டாயிரத்தி பதினாலு எம்பி தேர்தலில் வெற்றி பெற்ற தம்பிதுரை தொகுதி பக்கம் நன்றி சொல்லக்கூட வரவில்லை, மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு மற்றும் மக்களின் எதிர்ப்பலை அதிருப்தியில் சிக்கியதே இவரது தோல்விக்கு காரணம் என கூறுவதை விட தனது அரசியல் எதிரி தம்பிதுரையை வீழ்த்த செந்தில் பாலாஜி போட்ட மறைமுக ஸ்கட்சுதான் ஜோதிமணி வெற்றிக்கு காரணமாக இருந்தது என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அரசியல் பலம், பண செல்வாக்கு என எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இருந்து அரசியலில் பெரிய ஜாம்பவானாக இருந்து வரும் தம்பிதுரையை எதிர்த்து செலவு செய்யக்கூடிய எந்த பலமும் மற்றும் பண பின்னணி இல்லாத ஜோதிமணிக்கு தேவையான விட்டமின் சியை சப்ளை செய்து அவருக்கு பக்கபலமாக இருந்து karur தொகுதியில் நான்கு முறை வெற்றி கண்டு எம்பியாக வலம் வந்த தம்பிதுரையை காலி செய்தார் செந்தில் பாலாஜி. கூட்டணி கட்சியில் போட்டியிட்ட ஜோதிமணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்தபோது இவரை பற்றி ஜெயலலிதாவிடம் போட்டுக் கொடுத்து கட்சியில் இருந்து நீக்க காரணமாக இருந்த அரசியல் விரோதி தம்பிதுரையை பழிதீர்க்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு இருந்து தம்பிதுரையை காலி செய்தார் என கூறப்பட்டது. அரசியல் எதிரிகளை அவர்களது கோட்டையிலேயே புகுந்து காலி செய்வது செந்தில் பாலாஜிக்கு கைவந்த கலை என்றும் அவரது அரசியல் ராஜதந்திரம் என கூறுகின்றனர். இதற்கு பல சம்பவங்களை சுட்டிக்காட்டலாம் என்கிறார்கள் அவரது விசுவாசிகள். செந்தில் பாலாஜியை ஜெயலலிதாவிடம் அறிமுகம் செய்து வைத்த முன்னாள் அமைச்சர் சின்னசாமியை ஓரம் கட்ட வைத்தது, திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் மறைந்த வாசுகி முருகேசனை வீழ்த்த சென்டிமெண்டாக வாக்காளர்களின் கால்களை விழுந்து அவரை தோற்கடித்தது, முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை வீழ்த்தியது, கோவை மண்டல பொறுப்பாளராக சென்ற செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் வேலுமணி கோட்டையை சுக்கு நூறாக்கியது போன்ற பல சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் என்கிறார்கள்.
இந்த நிலையில் karur எம்பியாக பொறுப்பேற்ற ஜோதிமணி கடந்த உள்ளாட்சி தேர்தலின் போது செந்தில் பாலாஜியிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அடுத்தடுத்து பெரிய விரிசலாக மாறியது. காங்கிரஸ் கட்சியை திமுகவினர் அலட்சியப்படுத்தியதாக கூறி திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு ஆளும் கட்சிக்கு எதிராக போராட்டம், எதிர் அரசியல் என காங்கிரஸ் கட்சியின் தன்மானத்தையும் கட்சி தொண்டர்களின் குரலுக்கு தோள் கொடுத்து போட்டி அரசியலில் ஈடுபட்டார் ஜோதிமணி. இதனால் செந்தில் பாலாஜி மற்றும் அவரது ஆதரவாளர்களும் டென்ஷனின் உச்சகட்டத்திற்கு சென்றனர். ஜோதிமணியின் செயல்பாடு திமுகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த விரிசல் இன்று வரை நீடித்து வருகிறது. எனவே karur தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்கக்கூடாது, திமுகவே நேரடியாக களம் காண வேண்டும் என திமுக தலைமைக்கு மிக அழுத்தம் கொடுத்துள்ளனர். இதன் காரணமாக சிட்டிங் தொகுதியை கூட கூட்டணி கட்சியில் இருந்து உரிமையாக பெற முடியாத போராட்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் ஜோதிமணி. karur திமுகவினர் எதிர்ப்பு மற்றும் முட்டுக்கட்டையும் மீறி காங்கிரஸ் கட்சி மேலிடமான சோனியா ராகுல் குடும்பத்தில் உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி திமுக கூட்டணியில் மீண்டும் karur தொகுதியில் சீட் வாங்குகிறார் ஜோதிமணி என்ற சூழல் நிலவி வருகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டாலும் அது karur தொகுதியாகத்தான் இருக்கும், வேட்பாளர் நான் தான் என சவால் விட்டிருந்த ஜோதிமணி தான் சொன்னபடி செய்து கட்சியில் தனக்கு இருக்கும் செல்வாக்கை நிரூபித்துள்ளார் என காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். திமுகவின் எதிர்ப்பை மீறி karur தொகுதியில் ஜோதிமணி களம் காண்பது திமுகவினர் மத்தியில் உள்ளூர வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சி தலைமை யாரை கை நீட்டுகிறதோ அவரை வெற்றி பெற வைப்பது எங்களது கடமை என உதட்டளவில் கூறினாலும் காங்கிரஸ் கட்சி மீதும் எம்பி ஜோதிமணி மீதும் ஏற்பட்ட வெறுப்பு பசுமரத்தில் அடிக்கப்பட்ட ஆணி போல ஆழமாக பதிந்துள்ளது என கூறப்படுகிறது. ஜோதிமணியின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என என்னதான் திமுக தலைமை ஆணையிட்டாலும் சிறையில் உள்ள அண்ணன் செந்தில் பாலாஜியின் சிக்னலும் தேர்தல் வியூகமும் வந்தால்தான் திமுகவினர் செயல்பாடு மற்றும் தேர்தல் களப்பணி சரவெடியாய் வெற்றிக்கு வழிவகுக்கும் என கூறப்படுகிறது.